Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இந்த எபிசோடு மூலமாக பாபா நமக்கு உணர்த்துகிற ஒரு அற்புதமான விஷயம், நீ துவண்டு போகும் நேரத்தில், அற்புதமாக சொல்கிறார், நீ துவண்டு போகும் நேரத்தில் நான் உன்னை காப்பதற்கு ஓடி வருவேன் பாபா சொல்கிறார் இல்லையா? என்ன அருமையாக சொல்கிறார் இல்லையா? நம்ம எதற்குமே கவலைப்பட வேண்டாம்ங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பாபா சொல்லிக்கிட்டு வர்றார். பாபா சொல்கிற விஷயம், நாம் துவண்டு போயிருக்கும்போது ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னை நோக்கி ஓடி வருவேன்கிறார். அதுதான் உண்மை. நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் நாம் எதிர்பார்க்கும் விஷயத்தை நடத்தி கொடுத்து நம்மை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துகிறார் சாய்நாதர். அதைத்தான் சொல்கிறார் இங்கே. யாருக்கு அந்த 4 சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி பிரேமா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். திருமண நாள், ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை. ஆலயத்துக்கு வந்திருந்தால் எனக்கு இது கிடச்சிருக்கும் அது கிடச்சிருக்கும்னு சகோதரி பாபாவிடம் சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். போக முடியாத சூழல் உருவாகிவிட்டதுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த ரூபத்தில் பாபா தேடி வந்தார்? அற்புதமாக தேடி வந்து சகோதரி மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறார். அடுத்து கல்ஃபை சேர்ந்த சகோதரி ஸ்ரீவி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். அற்புதம் மட்டும் நிகழ்த்தவில்லை, வந்து தட்சணையும் வாங்கி கொண்டு சென்று விட்டார் பாபா. குழந்தைக்கு திடீர்னு பிரச்சனை, யூரின் பிங்க் கலரில் போகுது. டாக்டர் தூக்கிட்டு ஓடுறாங்க. மருத்துவர்கள் எல்லா டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். என்ன நடந்தது? பாபா அற்புத மழையில் நனைய வைத்தார் சகோதரியை. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து யூகேவை சேர்ந்த சகோதரி சினி அவர்கள், மகள் ஹையர் ஸ்டடீஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. ஒரு இமெயில் ரிசீவ் பண்ணுறாங்க, நீங்கள் ஃபீஸ் கட்ட முடியாது, உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மெயில் அவங்களுக்கு ரீச் ஆகுது. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். கணவர் ஷீரடியில் இருக்கிறார், சகோதரி யூகேயில் இருக்காங்க. ரெண்டு பேருமே ஆரத்தியில் ப்ரே பண்ணிக்கிறாங்க. பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார்! இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாத அற்புதங்கள். பாபாவால் மட்டும்தான் முடியும். பிரமாதப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து சென்னை ஊரப்பாக்கத்தை சேர்ந்த சகோதரி உஷா ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். கணவர் வந்து டென்டல் செக்கப் போகிறார். ஜென்ரல் செக்கப் தான்.
போன இடத்துல ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலை சொல்கிறார்கள். உங்களுடைய விஸ்டம் டீத் அழுகி போயிடுச்சு, அந்த இடம் இம்மீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. மொத்த குடும்பமும் சகோதரியை சாடுகிறது. இந்த பிரச்சனைக்கு காரணமே நீ தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சகோதரி பாபாவிடம் ஒப்படைத்தார்கள். பாபா என்னை வேலையை விட சொல்கிறாங்க. நான் வேலையும் விட மாட்டேன், என் வருமானமும் குறையக்கூடாது, என் கணவரையும் நான் பார்த்து கொள்ள வேண்டும். பாபா பிரமாதமாக அருள்மழை பொழிந்தார். என்ன நடந்தது அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த 4 விஷயங்களின் மூலமாக பாபா நமக்கு அற்புதமாக அந்த விஷயத்தை உணர்த்துகிறார். நீ துவண்டு போகும் நேரத்தில் நான் ஏதாவது ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்வேன் அப்படிங்கிறாரு. இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் வைடாக போகும். லைக் ஜாஸ்தி ஆச்சுன்னா நல்ல வைட் கவரேஜ் போகும். அப்படி போகும்போது பாபாவின் அற்புதங்கள் எல்லோரும் கேட்பதற்கு வழிவகை செய்யும் அந்த லைக். அதனால் நீங்களும் ஒரு லைக் பட்டனை தட்டி விடலாம் இல்லையா? அப்புறம் 2 முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சிக்காமே போயிடும் உங்களுக்கு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற 11ஆம் தேதி ஆயுத பூஜை அன்று 12:45 சொந்த வீட்டிற்காக பாபா ஒரு அற்புதமான மந்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். சொந்த வீடு வேண்டும்னு எந்தெந்த சகோதரிகள் கேட்டீங்களோ அவர்களுக்காகத்தான் அந்த மந்திரத்தை பாபா அருளியிருக்கிறார். அந்த மந்திரம் இன்றைக்கி டெலிகாஸ்ட் ஆகுது. எதற்காக முதல் நாளே கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் தேதி பாபாவின் சமாதி நாள். இந்த மந்திரத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு அந்த சமாதி நேரத்தில் ஒரு விளக்கேற்றி பாபாவிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், எனக்கு சொந்த வீடு வேண்டும் என்று. மீதி நபர்கள்லாம் சொந்த வீடு தேவையில்லைன்னு முடிவு பண்ணவங்கள்லாம் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஷீரடி பிரவாசினம் சொல்லி பாபாவிடம் ஜென்ரலாக ஒரு பிரார்த்தனை பண்ணலாம் அந்த டயத்தில் 2 மணியிலிருந்து 2:30 மணி வரை. அடுத்த ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. வருகின்ற 12ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அன்னதான பாபா என்னை அழைத்திருக்கிறார். நான் அந்த ஆலயத்துக்கு வருகிறேன். காலையிலிருந்து மாலை வரை அந்த ஆலயத்தில் தான் இருக்கேன். நீங்கள் எல்லோரும் வர வேண்டும். நாம் எல்லோரும் சேர்ந்து அற்புதமாக ஒரு துணி பூஜையை செய்ய இருக்கிறோம். ஒரு அற்புதமான கூட்டு பிரார்த்தனையை செய்ய இருக்கிறோம். அற்புதமான ஒரு பிரார்த்தனையை அந்த 2 மணியிலிருந்து 2:30 மணி வரை ஒரு அற்புதமான பிரார்த்தனையை பாபாவிடம் கோரிக்கையை வைக்க இருக்கிறோம். இது எல்லா நிகழ்வும் இன்று நடைபெற இருக்கிறது. அதனால் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அத்துணை பேரும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அன்னதான பாபா ஆலயத்திற்கு வந்து பாபாவின் அருளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் கல்ஃபை சேர்ந்த சகோதரி ஸ்ரீவி அவர்கள் பிரமாதப்படுத்திட்டார் பாபா சகோதரிக்கு. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா, குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, நீங்கள் கூட இருந்து குழந்தைய பார்த்துக்கணும். குழந்தைக்கு என்ன ஆச்சு அதான் அங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். வழக்கம் போல் குட்டி பாப்பா காலையில் யூரின் போகிறா, பார்த்தா யூரின் பிங்க் கலராக இருக்குது. சகோதரி நினச்சாங்க முதல் நாள் ட்ராகன் ஃப்ரூட் சாப்பிட்டா அதனால் இருக்குமோ நினச்சாங்க. அடுத்த நாளும் இதே நிகழ்வு.
மீண்டும் அதே பிங்க் கலர் இப்போ கணவரும் கவனிச்சிட்டாரு. அந்த யூரின் எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து டாக்டருக்கு அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. டாக்டர்ஸ் எல்லாரும் சொன்ன விஷயம், உடனே டெஸ்ட்டுக்கு போங்க, எல்லா டெஸ்ட்டும் எடுங்க, அது என்னன்னு பார்த்துடணும், பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னா நிம்மதி தானே அப்படின்னு சொல்லி எல்லா டாக்டரும் சொன்னார்கள். சகோதரி கண்களில் கண்ணீர் கொட்டுது. அப்படியே நேர பாபாட்ட போயிட்டாங்க. குழந்தையும் கூப்பிட்டுக்கிட்டாங்க. அவ்வளோ ஸ்லோகம்லாம் சொல்லுவாளாம் அற்புதமாக, குட்டி பாப்பா இல்லையா. நேராக அவளுக்கு உதவி வச்சு விட்டாங்க. பாபா நான் இப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன், அவளுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னே தெரியல. நான் கூட்டிகிட்டு போனப்புறம் டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட் ரிசல்ட்டெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு வரணும், இது உங்களுடைய ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் சொல்லிட்டு அப்போ சகோதரி பாபாவிடம் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். பாபா, இப்போ இருந்து டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற வரைக்கும் நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டே இருப்பேன், நீங்கள் அந்த அற்புதத்தை நிகழ்த்த வேண்டும் பாபாவிடம் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. காரில் போகும்போது காரில் அண்ணா உங்கள் குரலில் தான் நான் ஸ்தவன மஞ்சரி ப்ளே பண்ணிக்கிட்டே போனேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சேன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஹாஸ்பிட்டல் போயாச்சு. டாக்டர் எல்லா விஷயமும் கேட்டார். கேட்டுட்டு கரெக்டாக வந்திருக்கீங்க, ஒன்றும் தப்பு இல்லை, ஒரு ஸ்கேன் பண்ணிடலாம், அல்ட்ராசவுண்ட் பண்ணணும், என்ன ரிசல்ட்டுன்னு பார்த்துடலாம், இன்றைக்கே வெயிட் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிருங்க அப்படின்னாரு. சகோதரிக்கு டாக்டர் சொல்ல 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 கண்களில் கண்ணீர் கொட்டிக்கிட்டே இருக்குது. ஏன்னா குழந்தைக்கு ஒரு விஷயம் நடந்ததுன்னா நம்ம எல்லோருக்குமே பயம் வந்துடும். அது அந்த விஷயம் சகோதரிக்கும் வந்தது. சகோதரி மீண்டும் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் எடுக்கிற இடத்துக்கு போனாங்க. அங்கே ஒரு இந்தியன் டாக்டர் இருந்தார். போன உடனே நான் கேட்ட விஷயம், உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டேன். டாக்டர் செந்தில் அப்படின்னாரு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா முருகரே வந்துட்டார். இப்போ என் குழந்தைக்கு டெஸ்ட் எடுக்க போகிறது முருகர் அப்படி தான் நான் நம்பிட்டேன். இப்போது டெஸ்டெல்லாம் எடுத்தாச்சு, ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காருங்க ரிசல்ட் வரும் அப்படின்னாரு. ஆஃப் அன் ஹவர் கழிச்சு ரிசல்ட் வந்து அந்த ரிசல்ட் எடுத்து டாக்டர்கிட்ட போகிறோம். இப்போ உண்மையிலேயே நான் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டே தான் நான் போனேன். பாபா டாக்டர்கிட்ட போகிறேன், குழந்தைக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லணும், அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிட்ட போயிட்டோம் டாக்டர்கிட்ட. டாக்டர் எல்லா ரிப்போர்ட்டையும் பார்த்தாரு. பார்த்து டாக்டர் சொன்ன விஷயம், எந்த ப்ராப்ளமும் இல்லைம்மா, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் செய்யலை, நீங்கள் குழந்தைக்கு தண்ணீர் அதிகமாக கொடுக்கவில்லை, கரெக்டாக கொடுங்க, தண்ணி அவ கேட்கும்போதெல்லாம் கொடுங்க, இல்லை நீங்களே ஒரு அளவு வச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க, ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தண்ணி குடித்தா இந்த பிரச்சனை வராது அப்படின்னாரு. நான் அங்கிருந்தே மனதார பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். நான் பாபாட்ட கேட்டதே தான், ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லணும், அது சொன்னார் டாக்டர். அதை அப்புறம் அங்கிருந்து கிளம்பி பெட்ரோல் போடுறதுக்காக பெட்ரோல் பங்க் வந்தோம். அங்கு பாபா மாதிரியே ஒரு ஃபக்கீர் உட்காந்துருந்தார். அங்கே நான் என் கணவர்கிட்ட கேட்டேன், ஏங்க எனக்கு பணம் கொடுக்குறீங்களா? அவர் கொடுக்குறேன்னாமா, நம்ம ஊர் மாதிரி நீ போய் கொடுக்க முடியாதுமா, அவங்க வந்து கேட்டால் மட்டும்தான் நீ கொடுக்கணும் அப்படின்னாரு. என் கணவர் சொல்லி முடித்த அடுத்த செகண்ட் அவர் எந்திரிச்சு நேராக நம்ம காரை நோக்கி வந்தார். வந்து கை நீட்டினார். நான் இப்போ காசை கொடுத்தேன், எனக்கு பாபாவே வந்து தட்சணையை வாங்கி கொண்டு போனார் அப்படிங்கிறதான் என்னுடைய நம்பிக்கை. உண்மை சத்தியம் அதுதான். பாபா தட்சணையை பெற்றுக்கொண்டு சென்று விட்டார் இல்லையா? சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்திருக்கிறார். குழந்தைக்கு ஒன்றும் இல்லைன்னு ஒரு ஆசீர்வாதம், தட்சணையை பெற்றுக்கொண்டு ஒரு ஆசீர்வாதம். இதெல்லாம் எப்படி நிகழ்ந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சகோதரி பாபாவை நம்பினார்கள். பாபா கிட்ட சொல்லிட்டே இது நடக்கும் அப்படின்னு நம்பினாங்க. அதற்கு கிடைத்த மாபெரும் பரிசு இந்த விஷயம். அதே மாதிரி பாருங்கள், பாபாவை ஒரு சகோதரி கூப்பிடுகிறார்கள். பாபா, நான் தான் உங்களை பார்க்க முடியல, வந்து நீங்கள் வாங்க, வந்து எனக்கு பரிசு கொடுங்க, எனக்கு உதவி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. யார் அந்த சகோதரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையை சேர்ந்த சகோதரி பிரேமா அவர்கள். சகோதரிக்கு அன்று திருமண நாள். காலையில் எழுந்த பிறகு தான் தெரிகிறது கோயிலுக்கு போக முடியாத சூழல். 3 நாட்கள் கோயிலுக்கு போக முடியாது. என்ன பண்ணுறதுனே தெரியல. குளிச்சுட்டேன்னா நான் கிச்சன்லேயே ஒரு பாபா வச்சுருப்பேன். நான் பாபாவை திட்டிகிட்டே தான் இருந்தேன். என்ன பாபா இப்படி திருமண நாள் அன்றைக்கு இப்படி நடந்து போச்சு, நான் வந்திருந்தால் நீங்கள் எனக்கு உதவி கொடுத்துருப்பீங்க, எனக்கு ஒரு பரிசு கொடுத்துருப்பீங்க, இன்றைக்கி எதுவுமே இல்லாமல் போச்சே பாபா அப்படின்னு சொல்லி பாபாவிடம் கோவப்பட்டு நான் பேசிக்கொண்டே இருந்தேன். காலிங் பெல் சத்தம் கேட்குது. சகோதரி ஓடி போய் கதவை திறக்கிறார்கள். பார்த்தா பக்கத்து வீட்டு தாத்தா நிற்கிறாரு. தாத்தாவின் கைகளில் உதி பாக்கெட். உங்களுக்கு பாபா பிடிக்குன்றனால தான் உதி பாக்கெட் எடுத்துகிட்டு வந்தேன், கோயிலுக்கு போயிருந்தேன், இந்தாங்க உதி பாக்கெட். சகோதரி கண்களில் கண்ணீர், அப்படி வாய் விட்டு அழுகுறாங்க. ரொம்ப thanks தாத்தா, ரொம்ப thanks, நீங்கள் உதி பாக்கெட் கொடுத்துட்டீங்க, இன்றைக்கி எனக்கு திருமண நாள் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தாத்தா பண்ண விஷயம், ஒரு நிமிஷம் இருமா வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் அற்புதமாக ஒரு புடவையை கொண்டு வந்து கொடுத்து, இது என்னுடைய பரிசாக வைத்துக்கொள் அப்படின்னாங்க. இப்போ சகோதரிக்கு பாபாவிடம் இவங்க சட்டை போட்ட மாதிரியே ஒரு பரிசும் கிடைத்தது, உதியும் கிடைச்சது. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்க, இதுதான் ஒரு சாரியும் ஒரு உதி பாக்கெட்டும். பாபாவிடம் அன்போடு இருக்க வேண்டும் நம்ம. அந்த அன்பு இருந்தால் தான் அந்த கோபம் வருது சகோதரிக்கு இல்லையா? சகோதரிக்கு அந்த கோபம் வந்ததுக்கு காரணமே என்னென்னா, பாபாவிடம் மிகுந்த அன்பு வைத்திருந்தார்கள். என்ன பாபா இப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டாங்க இல்லையா? ஏன் கவலைப்படுற, நான் ஏதாவது ரூபத்தில் வருவேன் அப்படின்னாரு. தாத்தா ரூபத்தில் வந்துட்டார். நீ என் கோயிலுக்கு வந்து தான் இதெல்லாம் கிடைக்கணுமா, நான் உன் வீடு தேடி வரமாட்டேனா, வந்து கொடுக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமாக சகோதரிக்கு அந்த பரிசுகளை கொடுத்து அற்புத மழையில் நனைய வைத்தார் பாபா. இது எப்படி நடந்தது? பாபாவை நம்பினார்கள் சகோதரி இல்லையா? பாபாவிடம் அதீத அன்பு, அந்த அன்பு இருக்கணும். பாபா எதிர்பார்க்கறது அதுதானே நம்மள்கிட்ட, வேறு எதுவுமே எதிர்பார்க்கலையே. அவர் என்ன கேட்குறாரு, வேறு எதாவது கேட்குறாரா? எதுவும் கிடையாது.
பக்தியோடு இரு, அன்போடு இரு, ஸ்ரத்தையோடு என்னை வணங்கு, இதுதான் சொல்கிறார் பாபா. இந்த விஷயங்கள் எல்லாம் செய்தோம்னா இப்படி சகோதரியை தேடி வந்த மாதிரி நம்மளையும் தேடி வருவார் பாபா. அதற்காகத்தான் அந்த அற்புதங்களையும் சொல்ல வைக்கிறார். போன எபிசோடில் கூட நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். தீய பழக்க வழக்கங்களிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு மந்திரம் கிடைத்தது. அந்த மந்திரம் பிரமாதமாக என் கணவருக்கு வேலை செய்ததுன்னு ஒரு சகோதரி சொன்னாங்கன்னு சொன்னோம். அதை கேட்டுட்டு எனக்கு எக்கச்சக்க ஃபோன் கால்ஸு, நான் நிறைய சகோதரிகளுக்கு அந்த மந்திரத்தை அனுப்பி வைத்திருக்கிறேன். பாபா அத்துணை பேருக்கும் அற்புதங்களை நிகழ்த்துவார். அவர்கள் கணவர்களை அந்த தீய பழக்க வழக்கங்களிலிருந்து வெளிக்கொணர்வார் பாபா. நிச்சயம் சத்தியம் இதெல்லாம் நடக்கும். பாருங்கள், பாபாவை நம்பிய ஒரு சகோதரிக்கு பாபா நிகழ்த்திய ஒரு பிரமாதமான அற்புதம். யூகேவை சேர்ந்த சகோதரி சினி அவர்கள். சகோதரி, ஒரு பிரமாதமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும், எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுப்பீங்களா? நிச்சயமாக கொடுப்போமா. மகளுக்கு கல்வி கண் திறந்து வைத்து பாபா ஆசீர்வாதம் மழை பொழிந்தார்னு சொன்னாங்க. என்ன விஷயம் கேட்டேன். சகோதரி சொல்ல ஆரம்பித்தார்கள், மகளுக்கு ஹையர் ஸ்டடீஸ் போகணும், அதில் சேர்க்கும்போதே நிறைய பிரச்சனைனா, அதெல்லாம் மீறி ஒரு யூனிவர்சிட்டியில் அவளுக்கு சீட்டும் கிடச்சிது. இப்போ ஃபீஸ் கட்டணும், அடுத்த வாரம் கட்டணும் அப்படிங்கும்போது இந்த வாரம் வந்த மெயில் தான் எங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். பாபா அதற்கு பிறகு அற்புதம் நிகழ்த்தினார், அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னாங்க. சகோதரியும் கணவர் குழந்தை 3 பேர் தான் இருக்காங்க. சகோதரியின் மகளை காலேஜில் சேர்க்கணும், ஹையர் ஸ்டடீஸ் சேர்க்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சேர்த்தோன்னா, சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி தான் சேர்த்தோம் நாங்கள். அதன் பிறகு ஃபீஸ் கட்டணும். கரெக்டாக அந்த தருணத்தில் என் கணவர் இந்தியா போக வேண்டிய வேலை வந்துருச்சு. அவருக்கு வேலை நிமித்தமாக இந்தியா வந்துட்டார். அவர் சொன்னார், நான் இந்தியா போகும்போது நான் கண்டிப்பாக ஷீரடி போவேன், நான் ஷீரடி போயிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன்னாரு. ஷீரடியிலேருந்து என் கணவர் ஃபோன் பண்ணுறாரு. கரெக்டாக அந்த நேரத்தில் தான் மெயில் வருது. அந்த மெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபீஸ் கட்ட முடியாதுன்னே வருது, நீங்கள் எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரியே ஒரு அர்த்தத்தில் ஒரு மெயில் வருது. மகள் ரொம்ப ஃபெடப்பாயிட்டா. சகோதரி மிரண்டுட்டாங்க. நேராக பாபாட்ட தான் போனாங்க. பாபா, நான் எல்லா மந்திரமும் சொல்லிட்டு தானே இருக்கேன் பாபா, ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. கணவர் ஃபோன் பண்ணார், ஃபோன் எடுத்தாங்க. கணவர்கிட்ட விஷயத்தை சொன்னாங்க. கணவர் சொன்னார், நான் இப்போ மாலை ஆரத்திக்கு கோயிலுக்குள்ளே போக போகிறேன், நீங்கள் செய்ய வேண்டியது இப்போ ஃபோனை வச்சுட்டு அந்த யூனிவர்சிட்டிக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, என்ன காரணம்னு கேளுங்க, நான் ஆரத்தி பார்த்துட்டு நான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவர் உள்ளே போயிட்டார். அவர் ஒரு பதட்டமே இல்லாமல் தான் பேசுகிறார். அவர் பாபா மீது பயங்கர நம்பிக்கை அவருக்கு உள்ளே வச்சுட்டாங்க. சகோதரி என்ன சொன்னாங்க, அப்பா சொன்ன மாதிரியே செய், அந்த யூனிவர்சிட்டிக்கு ஃபோன் பண்ணு, நான் இப்போ லைவில் ஆரத்தி பார்க்குறேன், நாங்கள் 2 பேரும் ஆரத்தியில் ப்ரே பண்ணிக்கிறோம், உனக்கு பாபா அற்புதம் நிகழ்த்துவார்னு மகள்கிட்ட சொல்லிட்டாங்க. மகள் நேராக ஃபோன் எடுத்தாங்க, அந்த யூனிவர்சிட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் சோ அண்ட் சோ பேசுகிறேன், எனக்கு இந்த மாதிரி மெயில் வந்திருக்கு அப்படின்னா அந்த எண்டில் எந்த பதிலுமே இல்லை. சார் அப்படின்னாங்க. இருங்க நாங்கள் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அவங்க செக் பண்ணிவிட்டு சொன்ன விஷயம், என்ன மெயில் வந்தது உங்களுக்குன்னு கேட்டாங்க. இல்லை, இந்த மாதிரி எலிஜிபிலிட்டி ப்ராப்ளம்னு ஒரு மெயில் வந்திருக்குன்னு. அம்மா மன்னிச்சுக்குங்க, தவறுதலாக அந்த மெயில் உங்களுக்கு அனுப்பிட்டாங்க, உங்களோடது ப்ராசஸில் தான் இருக்குது, நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் ப்ரொசீஜரில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாத்தையுமே பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் விஷயம் ப்ராசஸில் தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை, தவறாக அந்த மெயில் வந்து விட்டது, எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள்னு சொன்ன உடனே அந்த குழந்தையின் கண்களில் கண்ணீர் அப்படியே கொட்டுது. அப்படியே அந்த ஃபோனை வச்சுட்டு ஓடி வந்தா அம்மாட்ட, அம்மா எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கம்மா யூனிவர்சிட்டியில் இருந்தாங்க. அதுதான் பாபா. மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்கொள்ளப் போகிறோம் போது ஏதாவது ஒரு ரூபத்தில் பாபா வந்து அதை மாற்றி தருவார். அது நமக்கு நியாயமாக இருக்கும்போது. உடனே கணவர் ஃபோன் பண்ணார். கணவர்கிட்டையும் சொன்னாங்க. கணவருக்கு அவ்வளோ நம்பிக்கை, நான் ஆரத்தின் போது வேண்டிக்கிட்டேன், பாபா அதை நடத்தி கொடுத்தார். இந்த சகோதரி அதான் சொன்னாங்க, நான் ஆரத்தின் போது வேண்டிக் கொண்டேன், அது நடந்தது. ஆரத்தி அவ்வளோ பவர்ஃபுல். அது ஆரத்தி போது நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்குங்கிறது ஐதீகம். அதுக்காக தான் நம்ம ஷிரடி போனால் ஆரத்தி பார்க்க ஓடுறோம் இல்லையா? எல்லாரும் போய் முன்னாடி உட்காந்து அந்த ஆரத்தியை ஃபுல்லாக தரிசனம் பண்ணி நம்முடைய கோரிக்கையை பாபாவிடம் சொல்லிவிட்டு அற்புதமாக வெளியேறுகிறோம். அப்படி வந்த சகோதரருக்கு மகள் கொடுத்த ஒரு பிரமாதமான நியூஸு, அப்பா எனக்கு எல்லாம் சரியாயிடுச்சு, எந்த பிரச்சனையுமே இல்லை, பாபா என் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருந்திருக்கு அந்த குழந்தைக்கு. அமர்க்களப்படுத்திட்டார் பாபா. இந்த மூன்று அற்புதங்களும் பார்த்தீங்கன்னா சிலிர்க்க வைக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கார். இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் ஈஸியாக நடத்தி கொடுத்துருக்கிறார். அவர் தான் சொல்கிறார் இல்லையா, நீ துவண்டு போகும் நேரத்தில் நான் ஏதாவது ரூபத்தில் ஓடி வருவேன், கலங்காதே, கவலைப்படாதே, பயப்படாதே அப்படிங்கிறார். அடுத்த அற்புதம் பிரமாதமான அற்புதம். இந்த விஷயத்திற்கு ஒரு ஆப்டான அற்புதம். சென்னை ஊரப்பாக்கத்தை சேர்ந்த சகோதரி உஷா ஸ்ரீனிவாசன் அவர்கள் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு பிரமாதமான அற்புதம். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை. கணவருக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க, அதில் பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. சகோதரி நேராக பாபாட்ட போனாங்க. பாபா, நான் வேலையை விட மாட்டேன், என் வருமானமும் எனக்கு குறையக்கூடாது, என் கணவரையும் நான் பார்த்து கொள்ள வேண்டும், இந்த ஆசீர்வாதம் எல்லாத்தையும் நீங்கள் எனக்கு கொடுக்கணுன்னாங்க. பாபா எப்படி இந்த ஆசீர்வாதங்களை வழங்கினார், அதுதான் அற்புதம், பிரமாதமான அற்புதம். இன்று வியாழக்கிழமைங்கிறதுனால துனி பூஜைக்கு பிறகு இந்த அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். ஞானசாய் பாபாவின் அற்புதமான துனி பூஜையின் தரிசனம் பெற்றுக்கொள்ளுங்கள்.
தீபுருதேவம் சகலவிடேதனானடாதாம் சியமிருதமானாதா Gopuram TV சர்வ சாயி பக்தமகாஜனானாம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுளாரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தீர்த்தமரோக திடகா திரகா சித்தியர்த்தம் தன தானிய சக்ஷந்தான சகல சௌபாகியகானித்தியர்த்தம் தேக ஆரோக்கியதா மனசந்தோஷ சாய்நாத பரிபூர்ண அனுகிரக பிரசாத பலசித்தியர்த்தம் கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேஷ நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசந்தோஷ பிராப்தியர்த்தம் சாய்நாத குருவே நமோ நமஹ. உத்தியோக அனுகிரக பிராப்தியர்த்தம் வியாபார உத்தியோக தொழில்துவாரே அநேக கோடி லாபகர பிராப்தியர்த்தம் சகல தோஷ நிவாரண சித்தியர்த்தம் சாய்நாத குருவே நமோ நமஹ. பாதாரவிந்தயோः சதாநாமத்ய கரிஷ்யமஹ. பிரியந்தம் தரும் கல்பவிருட்சாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். ஓம் காம் சாயிநாதாய நமஹ. ஓம் தத்தஸ்வரூபாய நமகாவும் சக்ஷிதானந்தாய நமஹ. ஓம் லக்ஷ்மீநாராயணாய நமகாவும் கிருஷ்ணராம சிவ மாருத்யாதி ரூபாய நமகாவும் சேஷ சாயினே நமகாவும் கோதாவரி தட சிரடிவாதினே நமகாவும் பக்தகிரதாளதாத நமகாவும் சர்வகிருத்வாதினே நமகாவும் பூதாவாசாத நமகாவும் பூத பவிஷ்யத் பௌர்ஜிதாத நமகாவும் காலாதீதாத நமகாவும் காலாத நமகாவும் காலகாலாத நமகா காலதர்ப்பதமனாத நமகாவும் மிருத்யுஞ்சயாத நமகா அமர்தியாத நமகாவும் மிருத்தியபயப்பிரதாத நமகா ஜீவாதாராய நமகாவும் சர்வாதாராத நமகாவும் பக்தாவன சமர்தாத நமக பக்தாவன பிரதிங்காத நமக அன்னவசரதாத நமக ஆரோக்கிய க்ஷேமதாத நமகாத நமாங்கல்ய பிரதாத நமக ருத்தி சித்திதாத நமக புத்திரமித்திர கலத்திரபந்துதாத நமः யோகே சமகாத நமக ஆபத்பாந்தவாத நமக மார்க்கபந்தவே நமக புக்திமுதி ஸ்வர்கா போருதா நமக பிரியாத நமக பிரீதிவர்தனாத நமகாந்தர்யாமனே நம சச்சிதாத்மேன்மானந்தாத நமக ஆனந்தாத நமக பரமேஸ்வராத நம பரபிரம்மணே நமக பரமாத்மே நமக பரமசுகதாத நமக பரமேஸ்வராத நமக ஞானஸ்வரூபிணே நம ஜெகதபத்ரே நமக பக்தானாம் மாத்ரு தாத்ரு பிதாமகாத நமக பக்தவயப்பிரதாத நமக பக்தபராதிநாத நமக பக்தானுகிரக காதராத நமக சரணாகத வஸ்தலாத நமக பக்திசக்தி பிரதாத நமக ஞானவீராங்கிதாத நம பிரேம பிரதாத நமக சம்சய ஹிருதய துர்பல்ய பாபகர்ம வாசனா ஜெயகராத நமக கிருதஹந்தி விதகாத நமக கர்ம தொந்தனே நமக ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி சுரூபம் சர்வ ரோக தோஷ வியாதி நிவாரணம் ஞான சாய்நாத பரிபூர்ண அனுகிரக பிரசாத பல சித்திரசு திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவார்க விவந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத் தனம் தானியம் பசும் பகவத்ரலாபம் சதசம்மஸ்தரம் தீர்க்கமாஜுஹு சாய்நாத பரிபூர்ண அனுகிரக பிரசாத பல சித்திரஸ்து. மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். நந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய் பாபாவின் ஆசீர்வாதம் கிடைக்கும்.
அற்புதமாக ஞானசாய் பாபாவின் துனி பூஜை தரிசனம். நம் கேட்டதெல்லாம் கொடுக்கும் ஒரு அற்புதமான தரிசனம், நம் தேவைகளை அருளும் ஒரு அற்புதமான தரிசனம். இந்த அற்புதமான துனி பூஜைக்காக குருஜிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இப்போ அந்த சகோதரியின் அற்புதத்தை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். சகோதரியை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். கணவரின் ப்ரமோஷனுக்காக 48 நாட்கள் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படித்தார்கள் சகோதரி. அப்போ அந்த பீரியட் டயத்தில் படிக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே நான் படிச்சுட்டேன் நான் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. நானும் அதை அற்புதத்தில் சொல்லிட்டேன். எபிசோட் நம்பர் 135 இருக்குது. அப்போ சகோதரி அது டெலிகாஸ்ட் ஆகும்போது நினச்சாங்களா, யாராவது திட்ட போகிறாங்க, என்ன பீரியட் டயத்தில் இந்த மாதிரி படிச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் சமீபத்தில் ஒரு எபிசோடில் ஒரு சகோதரி 135வது எபிசோடு பார்த்தேன். அதில் பீரியட் டயத்தில் நான் ஸ்தவன மஞ்சரி படித்தேன்னு ஒரு சகோதரி சொன்னாங்க. அதை பார்த்து நான் படித்தேன், எனக்கு நடந்தது அதே ப்ரமோஷன், கணவரின் ப்ரமோஷன் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு பாபாவின் ஆசீர்வாதமாகப்பட்டது. பாபா நம்மை ஒரு செயல் செய்ய வைக்கிறார் என்றால் அது அவருடைய நாலேஜ் இல்லாமல் அது நடக்கிறதில்லை அப்படிங்கிறத சகோதரி பிரமாதமாக சொன்னாங்க. இந்த சகோதரிக்கு நிகழ்ந்த ஒரு பிரமாதமான அற்புதம் சிலிர்க்க வைக்கும் அற்புதம். சகோதரி கணவர் ஜென்ரல் செக்கப், டென்டல் ப்ராப்ளம், அதுக்காக போயிருக்கார். அதை பார்த்த டாக்டர்ஸ், இதுக்கு முன்னாடி ஃபுல் செக்கப் பண்ணியிருக்கீங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி டென்டல் எங்கேயா போயிருக்கீங்களா எல்லாம் கேட்குறாங்க. ஏன் இப்படி கேட்குறாங்க அப்படின்னு யோசித்தா, அந்த விஸ்டம் டீத்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது வெளியில் வர முடியாமல் அந்த சதையெல்லாம் அழுகி போய் ஒரு பெரிய சிக்கலில் இருக்கார் சகோதரர். அது அன்றைக்கி தான் அவங்களுக்கு தெரியுது. டாக்டர் சொன்னாங்க, இம்மீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும், நீங்கள் இம்மீடியட்டாக செய்யுங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. சகோதரியும் உடனே முடிவெடுக்கிறார்கள். இது நடந்தது 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் இல்லையா. அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு நம்ம இந்த உலகத்துக்கே தெரியும். பாருங்கள் என்ன நடக்குது பாருங்கள். சகோதரியும் கணவரும் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. அந்த ஆப்ரேஷன் வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. ஆனால் அதில் என்ன பிரச்சனை வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜால உள்ள எலும்பெல்லாம் நொறுங்கிருச்சு. டாக்டர் சொல்கிறாங்க, இதுக்கு இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணணும், அதுக்கு ஒரு 80,000 ருபீஸ் ஆகும். சகோதரி நேராக பாபாட்ட தான் போயிட்டாங்க. பாபா, இவ்வளோ பெரிய சிக்கல் வந்துருச்சு பாபா, அவர் அந்த சிக்கல்லேருந்து வெளில வந்தார், நான் சந்தோஷப்பட்டேன். இப்போ இது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கே, என்ன பண்ணுறது, அவரால் வாயே திறக்க முடியல, அவர் பார்த்துக்கிறதுக்கு ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு ஆள் வேணும் போல் இருக்குது, என்னால் வேலையும் விட முடியாது, வேலைக்கு போகாமே இருக்க முடியாது, ஏன்னா அவருடைய வருமானம் இப்போ இல்லை, என்னுடைய வருமானம் மட்டும்தான், நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையே பாபா எனக்கு அப்படின்னு சொல்லி பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை வைக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் உறவினர்கள் எல்லாம் வருகிறார்கள். வந்து எல்லோரும் சொல்கின்ற விஷயம், நீ ஒழுங்காக பார்த்துருந்தேன்னா இந்த பிரச்சனை வருமா, நீ ஒழுங்காக பார்த்துக்கல. இது இந்த சகோதரிக்கு மட்டும் இல்லை, என்கிட்ட பேசுகிற நிறைய சகோதரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணா நான் திருமணம் செய்து வந்த பிறகு தான் அந்த குடும்பத்தில் பிரச்சனையே வந்ததுங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னாங்கிறாங்க. அதெல்லாம் தப்பு, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஒரு பெண்ணை திடீரென்று குறை சொல்வதுங்கிறது ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம்.
அது நம்ம வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி இல்லைங்களா? ஒரு பெண் வந்து இன்னொரு வீட்டிலிருந்து நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அது நம்ம வீட்டை வாழ வைக்க வந்த ஒரு அற்புதமான மகாலட்சுமி. அவர்களை குறை சொல்வது மிகப்பெரிய தவறு. சகோதரிக்கு அந்த குறையை எல்லோரும் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். சகோதரி நேர பாபாட்ட போனாங்க. அவர்களெல்லாம் சொன்ன ஒரு விஷயம் இன்னொரு விஷயம், நீ வேலையை விடு, நீ வேலையை விட்டுட்டு பார்த்துக்கோ கணவரை அப்படிங்கிறாங்க. வேலையை விட்டால் எங்கள் நிலைமை என்ன? இஎம்ஐ இருக்குது, எல்லாம் இருக்குது, குழந்தைங்க ஃபீஸ் இருக்குது, எப்படி கட்டுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சகோதரி நேர பாபாட்ட போனாங்க. பாபா, நான் வேலையும் விட மாட்டேன், என் கணவரையும் பார்த்து கொள்ள வேண்டும், எனக்கு வருமானமும் குறையக்கூடாது, இந்த 3 விஷயங்களுக்கு உங்களோட ஆசீர்வாதம் தேவை அப்படின்னாங்க. அப்போ தான் அந்த நிகழ்வு நடந்தது. உலகமே ஸ்தம்பித்தது. கொடிய நோய் கிருமியால் உலகமே பீடிக்கப்பட்டது. சேலரியோட லீவ் கொடுத்தாங்க எல்லா கம்பெனிலையும். சகோதரிக்கு அந்த ஆசீர்வாதம் பாபாவால் கிடைத்தது. சகோதரிக்கும் அவங்க கம்பெனியில் லீவும் கொடுத்து சம்பளமும் கொடுத்தாங்க. ஆனால் 3 மாதம் இது அப்படியே தொடர்ந்ததுன்னா என் கணவரும் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிட்டே வந்தார். ஆனால் அந்த 80,000 ரூபா பிரச்சனை என்னை போட்டு டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்தது. ஆனால் அதற்கும் பாபாவின் ஆசீர்வாதம் கிடைத்தது. நான் தொடர்ந்து ஸ்தவன மஞ்சரி படிச்சுட்டு வந்ததுனால டாக்டர்கிட்ட போய் செக்கப் போனால் டாக்டர் சொன்ன விஷயம், அம்மா ஆப்ரேஷனே வேண்டாம், எல்லாமே பக்காவாக செட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஆசீர்வாதம் எல்லாம் பாபாவால் எனக்கு கிடைத்தது, பாபாவிடம் ஒப்படைத்ததால் கிடைத்தது. சகோதரி சொன்ன விஷயம், பாபாவிடம் பரிபூர்ணமாக நான் ஒப்படைத்தேன் இந்த விஷயத்தை. பாபா என்னை அந்த விஷயத்திலிருந்து அற்புதமாக வெளிக்கொணர்ந்தார். இன்றைக்கி எல்லாமே ஸ்மூத்தாக இருக்குன்னா எல்லாமே பக்காவாக சரியாயிடுச்சு. இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும், இந்த அற்புதத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிவிட்டு நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க. நான் பாபாவிடம் சரணடைந்தால் பாபா நம்மை பார்த்து கொள்வார். அதானே சொல்கிறார் அவர். என்ன சொல்கிறார்? நீ துவண்டு போகும் நேரத்தில் நான் ஏதாவது ரூபத்தில் வருவேன் உன்னை தேடிங்கிறார். அது எந்த ரூபமாக வேணா இருக்கலாம். நம்முடைய தேவைகளை பிரமாதமாக நிறைவேற்றி கொடுப்பார் சாய்நாதர். பிரமாதமான 4 அற்புதங்கள் எல்லாமே சிலிர்க்க வைக்கும் அற்புதம். ஒரு ஒரு அற்புதமும் பாபா நமக்கு கொடுக்கின்ற பாடங்கள். இந்த பிரச்சனையெல்லாம் வரும், கலங்காதே, பயப்படாதே, கவலைப்படாதே, அதானே சொல்கிறார் பாபா இல்லையா? மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப அதானே சொல்லிக்கிட்டு இருக்கார். நான் இருக்கிறேன் எதற்கும் கலங்காதேங்கிறார் இல்லையா? நம்முடைய பாபா அழைக்கிறார்ல சொல்கிற மாதிரி சாயப்பா இருக்கிறேன் எதற்கும் கலங்காதேம்பார் பாருங்க. அந்த மாதிரி தான் பாபாவை நம்பினால், பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டால் நம்ம எதற்குமே கவலைப்பட வேண்டாம், எதற்குமே பயப்பட வேண்டாம். அதுதான் பாபா. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். நமக்கு வேறு பாதையோ வேறு மார்க்கமோ எதுவுமே தேவையில்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் பாதங்களில் ஒப்படையுங்கள். நிறைய சகோதரிகள் சகோதரர்கள் நான் ஒப்படைச்சிட்டேங்கிறீங்க, ஆனால் உங்கள் மேலே ஒரு துளி நம்பிக்கை இருக்குது பாருங்கள், அதை வச்சு வேறு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது வேண்டாம். அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அவர் பார்த்துப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்ததுன்னா, ஃபுல் சரண்டர் கொடுத்துட்டிங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும்.
அதற்கு ஒரு நேரங்காலம் உண்டு. அந்த காலத்தில் அவர் அற்புதமாக நிறைவேற்றி வைப்பார். அதை அடுத்த எபிசோடு பாருங்கள். பிரமாதமான 4 அற்புதங்கள். சகோதரிகளுக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் பாபா. அந்த அற்புதங்களை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். நான் இப்போ ஸ்லோகம் சொல்ல போகிறேன். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷிரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.